அதிமுகவுடைய வெர்ஷன் தான் வந்து 2026ல வந்து வரப்போகுது அப்படின்னாங்க. இந்த களம் யாருக்கு சாதகமாக இருக்கும்?
2026க்குள்ளார ஒரு மத கலவரம் வரும், இனக்கலவரம் வரும், பெரிய தலைவர்கள் யாராவது செத்து போவாங்க. இதெல்லாம் சொன்னால் அதில் அது பிரகாரம் வந்துக்கிட்டு அவர் ராஜீவ்காந்தி கொலைங்கிற வந்து தகவல் வந்து பரவலா வெளியில வந்த அடுத்த 10வது நிமிஷம் திமுக தலைவர்கள் வீட்டுகள் எல்லாம் நெருப்பு வச்சு கொடுத்துறாங்க. அடுத்த 10 நிமிஷம் கூட இதாகலாம். எப்படி அவ்வளோ ரெடியா இருந்தாங்கன்னு யாருக்கு தெரியும். தேர்தல் முடிவில் வந்து கலைஞரை தவிர மற்ற அனைவரும் தோத்தாங்க. தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம். தலைவனுக்கு நோய், தீயிட்டு மாண்டோம். இப்படி தனி மனிதர்களுக்காக செத்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் செத்ததில்லை. எங்களுக்கு வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், சாக கூட எங்களுக்கு தெரியாது. காரண காரியம் இல்லாம ஜெயலலிதாவை ஜெயிலில் போட்டாங்கன்னு அக்ரிகல்ச்சர் மாணவிகள் அந்த பஸ்ஸை நிறுத்தி நெருப்பு வச்சு கொடுத்தன ஊருமா இது. 3 பொண்ணுங்களை கொண்டு போட்ட ஊருமா. பத்திரிகையாளரை பார்க்க மாட்டேங்கிறாரு, பொதுக்கூட்டங்களை பேச மாட்டேங்கிறாரு, ரெண்டே லைன் பேசிட்டு போயிடுறாரு. யாரும் என் பின்னாடி வராதீங்க, யா தோலத்து கூடங்கிறாரு. ஒரு அரசியல் தலைவனுக்கான அடையாளங்கள் எதையுமே அவர்கிட்ட
இல்ல, என்டிஏ கூட்டணியில வந்து விஜய் வந்து சேர போறதா வந்து திமுகவினர் சைட்ல இருந்து பல நரேஷன் வந்து வச்சிட்டு இருக்காங்க.
அவங்களால உருவாக்கப்பட்ட கட்சி தானே அது. என்டிஏங்கிறது பாஜக கூட்டணி தானே சொல்றீங்க.
ஆமா.
பாஜக மிரட்டல்ல வந்தால் தானே அவர் கட்சிக்கு வந்தாரு.
இல்ல, திமுக வந்து இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து தவெக கட்சியை பார்த்து திமுக பயப்படுதா?
பயப்படுறாங்க. ஏன்னா எல்லா தேர்தலையும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை வெற்றிகளை அவங்க கொண்டு வந்துருக்காங்க. அப்புறம் அதை பார்த்து பயப்படாம
நேர்மையா நடக்கலாம், மற்ற கட்சிகள் யாராவது வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு
சிம் கார்டை எடுத்துட்டு அந்த சிம் கார்டை மாத்திரம் முடிஞ்சிட்டு எலெக்ஷன் போவோம். அதுக்குத்தான் இப்ப அவங்க பாஜகவுக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுவரையிலும் அவங்க வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில இருந்தாங்க நாடாளுமன்றத்தில், புரூட்டல் மெஜாரிட்டி, அவங்கள அசைக்க முடியாது. ஏன் மீடியா பூரா இப்படி இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. கிரவுண்டே என்ன அவர் பார்க்கல. கிரவுண்டை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன கேம் விளையாட போறாங்கிறது தெரியுது. ஃபுட்பால் கிரவுண்டா, கிரிக்கெட் கிரவுண்டா, பேஸ்கெட் பால் கிரவுண்டா, டென்னிஸ் கோர்ட்டா என்னன்னு அவருக்கு இன்னும் தெரியாது.
இல்ல இப்போ என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? எத்தனை தேர்தல் அவங்க வெற்றி பெற்று என்ன மாதிரி ஆட்சியெல்லாம் ஆட்டம் காண வச்சிருக்கிறாங்க, தனித்து நின்று எவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க, எப்ப ஏற்பட்ட வெற்றிகள் அவங்களுக்கு. அப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்துன்னா அவ்வளோதான், தமிழ்நாட்டின் 3வது பெரிய கட்சி நான் தேர்தல் ஆணைய அங்கீகாரம்.
உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து அரசியல் விமர்சகர் மற்றும் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? இப்போ 2026 வந்து திராவிட மாடல் 2.0 வந்து சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவுடைய வெர்ஷன் தான் வந்து 2026ல வந்து வரப்போகுது அப்படின்னாங்க. இந்த களம் யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியாது. தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ நீங்கள் கேட்குற இந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் நம்ம மேலே படை எடுத்துக்கிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யுத்தம் நடந்ததுன்னா ரெண்டு நாடு அணுகுண்டு போட்டுச்சுன்னா ரெண்டு நாடுமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது எலெக்ஷன் எங்கிற நடக்கும்? ஆனால் இந்த தேர்தல், இந்த யுத்தம் எப்படி போகுதுங்கிறத பார்த்துக்கு பிறகு தான் நம்ம வந்து முடிவே சொல்ல முடியும். அரசியல் அடிப்படையில் நடக்குது. இது வர 26 தேர்தல் அரசியல் அடிப்படையில். நான் ஏற்கனவே சொன்னேன், 2026க்குள்ளார ஒரு மத கலவரம் வரும், இன கலவரம் வரும், பெரிய தலைவர்கள் யாராவது செத்து போவாங்க, இதெல்லாம் சொன்னால் அதில் அது பிரகாரம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எலெக்ஷன் வந்து நீங்கள் மக்கள் தேர்ந்தெடுக்கிறதா வராது. அன்னைக்கு அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் வரும்போது மாறி போகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ராஜீவ்காந்தி கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி ஆந்திராவில் தேர்தல் நடக்குது. தமிழ்நாட்டில் ஒரே நாட்டில் தேர்தல். ஆந்திராவில் 2 இதாக வச்சுட்டாங்க. மற்ற பல இடங்கள்ல 2 நாள் தேர்தல் வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. ராஜீவ்காந்தி சென்னைக்கு வர்றார். ஜெயலலிதா தலைமையில் இருக்க அண்ணா திமுகவோட கூட்டணியினுடைய முதல் கூட்டம், தொடக்க விழா, தேர்தல் பிரச்சார தொடக்க விழா, அதுக்கு வர்றார். இந்த அம்மா அன்னைக்கு கிருஷ்ணகிரியில இருக்குது. பூந்தமல்லியிலிருந்து 50வது மைல்ல இருக்கிற கிருஷ்ணகிரியில இருக்குது. ராஜீவ்காந்தி பிளேன்ல ஒரிசாவிலிருந்து வர்றார். வந்து இறங்குறாரு, வந்து இதில் கலந்துக்கணும். அம்மா வரல. அந்த ஏர்போர்ட்ல இருந்து அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், மனித வெடிகுண்டு இறந்து போயிட்டார்.
ஆமா
எலெக்ஷன் அப்படியே மாறிச்சு. அவர் ராஜீவ்காந்தி கொலைங்கிற வந்து தகவல் வந்து பரவலா வெளியில வந்த அடுத்த 10வது நிமிஷம் திமுக தலைவர்கள் வீட்டுகள் எல்லாம் நெருப்பு வச்சு கொடுத்துறாங்க. அடுத்த 10 நிமிஷம் கூட இதாகலாம். எப்படி அவ்வளோ ரெடியா இருந்தாங்கன்னு யாருக்கு தெரியும். தேர்தல் முடிவில் வந்து கலைஞரை தவிர மற்ற அனைவரும் தோத்தாங்க. அன்னைக்கு அதுவரை இருந்த சுச்சுவேஷன் ஜெயலலிதா வர்றது கஷ்டம்.
ஆமா.
அதுக்கப்புறம் அதே மாதிரி எம்ஜிஆர் அந்த தேர்தலில் அவர் தோத்துருவாருங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது.
ஸ்ட்ரோக் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அமெரிக்கா போயிட்டார். இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். வெற்றி. அப்போ என்ன சொன்னாங்க, நோவையும் சாவையும் பார்த்தா நம்ம ஓட்டு போட்டோம். அது மாதிரி ஒரு எமோஷனல் சுச்சுவேஷன் இருக்கிற ஒரு அதைத்தான் வந்து விஜயகாந்த் படத்தில், ரமணா படத்தில் அந்த ஒரு கதாபாத்திரம் சொல்லும், you Tamil sir emotional idiots அப்படின்னு. அது அந்த அடிப்படையில் வந்து லட்சியங்களுக்காக நம்ம ஓட்டு போட்டதில்ல. தமிழ் ஈரோடு தமிழ் அழகான கவிதை எழுதியிருந்தார். தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம். தலைவனுக்கு நோய், தீயிட்டு மாண்டோம். இப்படி தனி மனிதர்களுக்காக செத்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் செத்ததில்லை. எங்களுக்கு வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், சாக கூட எங்களுக்கு தெரியாது. காரண காரியம் இல்லாம ஜெயலலிதாவை ஜெயிலில் போட்டாங்கன்னு அக்ரிகல்ச்சர் மாணவிகள் அந்த பஸ்ஸை நிறுத்தி நெருப்பு வச்சு கொடுத்தன ஊருமா இது? 3 பொண்ணுங்களை கொண்டுகிட்ட ஊருமா? அவங்கள அந்த கொலைகாரர்களை விடுதலை பண்ண ஊர் இது.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு எமோஷனலான விஷயங்கள் நடக்கும்னு சொல்றீங்க.
இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து யுத்த களத்தில் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க அணுகுண்டு போட போறாங்கன்னு நம்ம நாடே இது எச்சரிக்கையா இருக்கும்போது நீங்க வந்து தேர்தலை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இந்தியாவே இருக்குமா இல்லையான்னு சந்தேகத்துல இல்லை இருக்குது. இப்போ
இல்ல இந்த மாதிரி ஒரு எமோஷனலான விஷயங்கள் வந்து 2027 நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல உதாரணமா
2029 வந்து நாடாளுமன்ற தேர்தல், அது வந்து இதெல்லாம் நடந்துட்டு, அது வந்து இந்த எமோஷன் வச்சு நடந்துட்டு.
இப்போ என்டிஏ கூட்டணி பரபரப்பா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து என்டிஏ கூட இன்னும் பல கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. தவெக கட்சி, விஜயனுடைய இந்த தவெக கட்சியும் வந்து என்டிஏ கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தவெக வேற யாரு கூட இருக்காங்க? அவங்க
தனிச்சுதான் இருக்காங்க.
தனிச்சுதான் இருக்காங்க. அவங்க எங்க போறாங்களோ பார்க்கலாம். அவங்க வர்ற ஸ்பீடு பார்த்தாக்கா அவங்க 2054 2064 தான் எலெக்ஷனுக்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ ஸ்பீடில் வந்து இந்த 10-15 வருஷம் அவங்க கட்சிக்கெல்லாம் வர. அது ஒன்று நான் இந்த குடியரசு முறை இந்த இந்த திட்டம் இதெல்லாம் இருந்தால் எலெக்ஷன் சிஸ்டம் எல்லாம் இருக்குமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. பார்ப்போம். அவர் வரட்டும். அவர் வந்து நின்னதுக்கப்புறம் அவர் கட்சி என்னவா இருக்குது ஏதா இருக்குது. இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலில் நிற்கிது. நின்று அவர் சக்தியை காட்டியிருந்தாருன்னா வர்ற கூட்டம் ஓட்டா மாறுதுங்கிறதெல்லாம் நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம அதை பற்றி பேசலாம். எலெக்ஷனே நிற்காத ஒரு ஆளை வச்சு நம்ம என்னத்த சொல்றது? எனக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது.
இல்ல ஒரு மாநாட்டு வைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரபரப்பு இருந்தது. மாநாடும் நடந்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. 3 மாதம் போச்சு. அதுக்கப்புறம் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டார். 3 மாதம் போயிடுச்சு. பரந்தூர் ஏர்போர்ட்டை பற்றி ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினார். 3 மாதம் போயிடுச்சு. இப்போ வந்து பூத் கமிட்டின்னு வச்சிருக்காரு. மறுபடியும் அவர் கணக்கு பிரகாரம் வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல தான் அடுத்த மீட்டிங் போகணும். பார்ப்போம் எப்போ என்னைக்கு அவர் எலெக்ஷன் வந்து என்னைக்கு வர போறாரு என்னன்னு பார்க்கலாம். ஒரு பஞ்சாயத்து போர்டு 3 எலெக்ஷன் நடந்தோம், எதுலையுமே நிற்கலையே. நின்று ஏதாவது காட்டியிருந்தாருன்னா அவருடைய அரசியல் பிரவேசத்தை பற்றி சொல்லலாம். இது வந்து அவர் வந்து அரசியலை சீரியஸாக எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு. பத்திரிகையாளரை பார்க்க மாட்டேங்கிறாரு, பொதுக்கூட்டங்களை பேச மாட்டேங்கிறாரு, 2 லைன் பேசிட்டு போயிடுறாரு.
யார் என் பின்னாடி வராதீங்க, யார் தொலைச்சு போடுங்கிறாரு. ஒரு அரசியல் தலைவனுக்கான அடையாளங்கள் எதையுமே அவர்கிட்ட காணோம். சினிமாக்காரராக தான் இருக்காரு. உடனே காரவானுக்குள்ள போயிடுறாரு. அப்புறம் என்ன பண்றது? அவரை வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் தெரியல. எங்க எனக்கு தெரிஞ்ச அரசியல்ல பார்த்தா அவர் ஒன்றும் அந்த மாதிரியா தெரியும்.
இல்ல, என்டிஏ கூட்டணியில வந்து விஜய் வந்து சேர போறதா வந்து திமுகவினர் சைட்ல இருந்து பல நரேஷன் வந்து வச்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் அவங்களால உருவாக்கப்பட்ட கட்சி தானே அது. என்டிஏங்கிறது பாஜக கூட்டணி தானே சொல்றீங்க.
ஆமா.
பாஜக மிரட்டல்ல வந்தால் தானே அவர் கட்சிக்கு வந்தாரு. அரசியல் அப்படித்தானே துவக்கினாரு. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா சந்திரசேகர் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கினார். ஜெயலலிதா கூப்பிட்டு ஒரு மிரட்டாங்க, கட்சியெல்லாம் நிறுத்தி அப்போ வீட்டு பக்கமே வரான்னு சொல்லிட்டு கட்சியை கலைச்சவர் அவர். அப்படி இருக்கிறவர் இப்போ ஏன் வர்றாரு? அதே மிரட்டல் பாஜக விட்டுச்சு கட்சிக்கு வந்திருக்காரு. பாஜக மிரட்டினால தான் அவர் வந்தார். ரஜினிகாந்த் மிரட்டினாங்க. ரஜினிகாந்த் கழுவுற மீன் நழுவுற மீன் கட்டிட்டு போயிட்டாரு. ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இவரை பிடிச்சிருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தாக்கா பாஜக வந்து டெஸ்பரேட்டா இருக்கிறது நமக்கு புரியுது. யாரையாவது பிடிச்சி அடுத்தாப்படி வர்ற தேர்தல் முடிவுகள் வந்து சாதகமாக வந்ததுன்னா அதை நியாயப்படுத்துறதுக்கான காரணங்களை அவங்க தேடி தேடி அலையிறாங்க. அதுக்கான முயற்சிகள் தான் இதெல்லாம்.
இல்ல, திமுக வந்து இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து தவெக கட்சியை பார்த்து திமுக பயப்படுதா?
பயப்படுறாங்க. ஏன்னா எல்லா தேர்தலையும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை வெற்றிகளை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அதை பார்த்து பயப்படாம இருப்பாங்களா யாராவது?
பயத்தினாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்க தான் சொல்றீங்களா, அவர் தான் தவெக தான் பல தேர்தல்கள் நின்று ஜெயிச்சிருக்குதுமா. அப்புறம் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல. ஏன் மீடியா பூரா இப்படி இருக்கீங்க? ஒன்றும் புரியல. கிரவுண்டே என்ன அவர் பார்க்கல. கிரவுண்டை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன கேம் விளையாட போறாங்கிறது தெரியும். ஃபுட்பால் கிரவுண்டா, கிரிக்கெட் கிரவுண்டா, பேஸ்கெட் பால் கிரவுண்டா, டென்னிஸ் கோர்ட்டா என்னன்னு அவருக்கு இன்னும் தெரியாது. அவர் வந்து அதுக்குள்ளார கேம்ல ஜெயிச்சிருவாருன்னா முதல்ல கிரவுண்டை பார்க்க சொல்லுங்க, அப்புறம் பேச.
இந்த என்டிஏ கூட்டணியில வந்து இன்னும் பல கட்சிகள் வந்து சேர போறதா சொல்றாங்க. அதே மாதிரி எப்படி பிஜேபி வந்து சைலண்டா வந்து சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி இன்னும் பல கட்சிகள் சேர்றதுக்கான பிஜேபி
யாரு சைலண்டாக வந்து சேர்ந்தாங்க? யாருக்கிட்ட போய் சேர்ந்தாங்க?
இந்த எடப்பாடி கூட,
எடப்பாடி பழனிசாமி வேற யாரு கூட கூட்டணியில இருந்தாரு?
பிஜேபி கூட தான் கூட்டணி.
அப்புறம் கூட்டணியில போய் சேர்ந்தாங்களா? கூட்டணியில தான் இருக்காங்க. அவங்க தானே ஒரு ஒன்னா தானே இருக்காங்க. புதுசா சேர்ந்த மாதிரி கதையை விட்றீங்க. வேற கட்சியோட கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா நீங்க சொல்றது ரைட்டு. அவங்க இருந்ததே பாஜகவோட தான் இருந்தாங்க. நடுவில் ஒரு பங்காளி சண்டை மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க, அப்போ மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாங்க. புதுக்க கூட்டணி இல்லையே, இருக்கிற கூட்டணி தொடருது, அவ்வளவுதான். அதுல என்ன புதுசா இருக்குது? அப்ப என்ன முடிவு வந்தது அதே முடிவு தான் இப்போ வரும், அவ்வளவுதான்.
எடப்பாடியார் வந்து கடைசி நேரத்துல கூட்டணி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் பிஜேபி கூட.
அது நிச்சயமா உண்டுமா. தேர்தல் நேரத்துல என்ன நடக்கும்னு யாரும் சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேனே, ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு ஆந்திராவில் வந்து 14 இடங்கள்ல தேர்தல் நடந்துருச்சு. ராஜீவ்காந்தி மரணத்துக்கு முன்னாடி 14லயும் காங்கிரஸ் தோல்வி. ராஜீவ்காந்தி இறக்குறாரு, அதுக்கப்புறம் 25 இடத்துல நடக்குது, 25 இடத்துலையும் காங்கிரஸ் வெற்றி. அதனால தானே ஆந்திராவில் மிக அதிகமாக வெற்றி பெற்றதுனால தானே நரசிம்மராவ் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனாரு.
அதனால அந்த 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 மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து என்ன இப்போ பாகிஸ்தான் சண்டைக்கு வருதுங்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன வரப்போதோ அதுக்கு தகுந்த மாதிரி எமோஷனலா நம்ம ஜனங்க ஓட்டு போடுவாங்கிறதுக்கு தானே இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய இதை நடக்கலாம், மாற்றம் கிடையாது.
மாற்றங்கள் ஏற்படும். இந்த என்டிஏ கூட்டணியில வந்து இன்னும் எந்தெந்த கட்சிகள் வந்து ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
எந்த கட்சி இருக்குதுன்னு சொல்லுங்க. அவங்க எந்த கட்சி வருதோ, மிகப்பெரிய கட்சி, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு மகத்தான கட்சி எது வந்து உங்களோட சேரப்போகுதுன்னு சொல்லுங்க. ஒருவேளை திமுக உங்களோட கூட்டணிக்கு போயிடுறாங்களா? ஒருவேளை அதுவும் இருக்கலாம்.
திமுகவும் இணையலான்றீங்களா?
இருக்கிற கட்சியெல்லாம் எல்லாமே வந்து யாருக்கிட்ட யார் சேர்ந்திருக்காங்கன்னு தெரியும். ஒரு ரெண்டு கட்சியை தவிர மிச்சம் எல்லா கட்சியும் யார் கூட இருக்காங்கன்னு தெரியும். தேமுதிகவும் பாமகவும் வந்து கடைசி நிமிஷம் வரலும் அவங்களுக்கே தெரியாது எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்கிறது அவங்களுக்கே தெரியாத விஷயம். அது எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வரலும் என்ன வேணாலும் ஆகும். ஆனா அவங்கள விட்டுருங்க. மற்ற எல்லாரும் எந்த அணியில இருந்துகிட்டு இருக்காங்க, யாருக்கு எந்த கட்சி விட்டு யார் போவாங்கங்கிறது சீட்டு பேரம் பேசும்போது அதுல தகராறு வரத்தாச்சு. அப்ப இதுல இருக்கும் அந்த பக்கம் வருது, அதுல இருக்கும் இந்த பக்கம் வரதெல்லாம் நடக்கும். வழக்கமா தேர்தல் நேரங்கள் நடக்கிறது. இப்போ பாகிஸ்தான் யுத்தம் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி சில மாறுதல்கள் வரும். தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகுதான். ஆனா இப்ப இந்த யுத்தம் நடக்கிறதுனால தேர்தலே தள்ளி போடுறதுக்கு கூட அவங்க முயற்சிக்கலாம். இந்திரா காந்தி அப்படித்தானே பண்ணாங்க. அவசர நிலை காரணமாக தேர்தலை தள்ளி போடுற ஒரு வருஷம் தள்ளி போட்டாங்க. அது மாதிரி நடக்கலாம்,
தேர்தலும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்தையும் ஒன்னா 29 நடத்தலாம்னு போகலாம்.
இந்த என்டிஏ கூட்டணியை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அமித்ஷாவா இருக்கட்டும், அதே மாதிரி எடப்பாடியா இருக்கட்டும், யார் யார் கூட எல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்கான வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் சொன்னா நான் அந்த கட்சியை நானே நடத்தலாமா? இதெல்லாம் தெரியாதனால வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. இவங்களோட யார் வந்து சேருவாங்கிறது அப்புறம் தான் பார்க்கணும். தவெக வந்து ஒரு உறுதியான பார்ட்னர், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனா அவங்க வேற மாதிரி வருவாங்க, இவங்களுக்கு எதிர்ப்பா நிக்கிற மாதிரி காட்டுவாங்க, என்டிஏ கூட்டணிக்கு எதிராக நிக்கிற மாதிரி காட்டுவாங்க. இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இருக்குது திமுக மாத்திரம் தான் இருக்குது, நாங்களும் தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு வந்து நின்னாக்கா திமுகவுக்கு என்டிஏக்கு எதிராக உழுவுற வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகாம இவங்க திமுகவுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவங்க உபயோகரமா இருக்கும். அதைத்தான் அவங்களால செய்ய முடியும். மிஞ்சி போனால் அதுக்கு மேலே அவங்களால ஒன்றும் செய்யணும்.
இது ஒரு பக்கம் போனாலுமே இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் அவர் வந்து தனிச்சுதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து அவங்கள வந்து பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா தவெக கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தான் கூட்டணி சேர போறாங்க அப்படின்னு சொல்லி அதுல ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இரண்டு கட்சிகளும் வந்து தனியா தான் நிக்க போறாங்க அப்படின்னு. நாம் தமிழர் கட்சி தனியா நின்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்ல இப்போ என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
இதெல்லாம் என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? எத்தனை தேர்தல் அவங்க வெற்றி பெற்று என்ன மாதிரி ஆட்சியெல்லாம் ஆட்டம் காண வச்சிருக்கிறாங்க, தனித்து நின்று எவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க, எப்ப ஏற்பட்ட வெற்றிகள் அவங்களுக்கு. அப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்துன்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி நான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துருக்கோமா.
திமுகவுக்கு அதிமுக அடுத்தா அப்படி பெரிய கட்சி அது. ஆனா என்ன அளவோ தெரியல, டெபாசிட் மாத்திரம் வாங்க மாட்டேங்கிறாங்க. இதுவரையில டெபாசிட் வாங்கல, அதுல ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காங்க. என்ன அத்தனை தேர்தல்களில் டெபாசிட் போயிடும். ஆனா தேர்தல் ஆணையம் வந்து அது மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய இது நேர்மையா நடந்துக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். எவ்வளவு நேர்மையா இருக்காங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத ஒரு கட்சி மூணாவது பெரிய கட்சின்னு அங்கீகாரம் கொடுத்து சின்னமெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு. அதுதான் தமிழ இந்தியாவினுடைய தேர்தல் லட்சணம். அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்லா பார்த்துக்கிட்டு. அவர் தனியாக தான் நிற்கிறாருன்னா அவர் கூட யார் கூட்டணி சேர்றதா சொன்னாங்க? யார் இவர்? யாரை மாட்டேன்னாரு, சேர்த்திக்க மாட்டேன்னு இவர் யாரை சொன்னார்? அது சொல்லுங்க. நம்ம இவ்வளோ கேட்குறீங்களா?
இல்ல, என்டிஏ கூட்டணியில இருந்து seeman அவர்களை வந்து கூப்பிடுறதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
யார் யார் கூப்பிட்டாங்க?
என்டிஏ கூட்டணி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எங்க கூட வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி.
போய் சேர்ந்துக்க சொல்லுவோம். இப்போ அவ போய் போக வேண்டியது, சேர்ந்துக்க வேண்டியதுதான். அவ்வளோ பெரிய கட்சி. ஏற்கனவே அவருக்கு பிடிஎம் தான் பேர். ஏம்மா அத்தனை பேரும் தேர்தலை புறக்கணிச்சாங்கம்மா ஈரோடு தேர்தலில். எதுக்காக இவரை தனியா நிக்க வச்சு பார்ப்போம், யாருமே எதிரே இல்லாம நிக்க வச்சு பார்த்தா என்ன ஓட்டு வாங்குறாங்கிறத பார்க்கறதுக்கு தான் என்டிஏ வந்து அவரை தனியாவே நிக்க வச்சு பார்த்துச்சு. அப்புறம் பார்த்தா அவர் பல்ல அடிச்சுது. 12,000 ஓட்டு அவர் வாங்கின ஓட்டுக்கு மேல ஒத்த ஓட்டு விழுது. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவருக்குன்னு தனியா செல்வாக்கு ஒரு அளவும் இல்லை. அப்பவும் டெபாசிட் போயிடுச்சு. இவ்வளவு ஏற்பாடு பண்ணி ஒரு கட்சி கூட தேர்தலில் நிக்காம அவங்க அத்தனை கட்சி ஒன்னா சேர்ந்து இவருக்கு வாக்கு வாங்கி கொடுத்துருக்கணும் இல்லை. அதிமுக வாங்கின அந்த 45,000 ஓட்டு இவருக்கு விழுந்திருக்கணும் இல்லை, டெபாசிட் அவர் கிடைச்சிருக்கணும் இல்லை. அந்த ஓட்டுகள்லாம் போய் திமுக போய் அப்பவே தெரிஞ்சு போச்சு இவருக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு, சர்க்கஸ் மாதிரி. அதே டென்ட்டு தான், அதே மிருகங்கள் தான், அதே ஆர்டிஸ்ட் தான் ஊர் ஊரா மாத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, டென்ட் போட்டுக்கிட்டு உட்காந்து. ஷோவும் அதே தான், ரிசல்ட்டும் அதே தான்.
இப்ப தவெக கட்சிக்கு வந்து கூட்டணி சேர்றதுக்கு ஒரு கட்சிகள் இல்ல. அப்படி இருக்கப்போ பாமக கட்சி வந்து தவெக கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலாம்.
பாமகவை பத்தியோ தேமுதிகவை பத்தியோ கேட்காதீங்க. அவங்க எங்க போறாங்கிறது அந்த கட்சி தலைவர்களுக்கே தெரியாத விஷயம். அது வந்து கேட்காதீங்க. எங்க யாருக்கிட்ட இது அவங்க பேரம் பேசி எது படிக்குதோ அதுக்கு போவாங்க. அதனால அவங்க எங்க வேணாலும் போவாங்க. அவங்க எங்க வேணாலும்.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தோம்னா 2026ல கண்டிப்பா திமுக தான் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
தேர்தல் நேர்மையா நடந்ததுன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். நேர்மையா நடந்தா அப்படி நடத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்கிறது இப்ப பாகிஸ்தான் போராட்டத்தெல்லாம் பார்க்கணும் நமக்கு தெரியும்.
இப்ப நேர்மையா நடந்தா திமுக வெற்றி பெறுமா?
கண்டிப்பா அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
நேர்மையா நடக்கலாம், மற்ற கட்சிகள் யாராவது வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு.
சிம் கார்டை எடுத்துட்டு அந்த சிம் கார்டை மாத்திரம் முடிஞ்சிடுமா எலெக்ஷன் போவோம். அதுக்குத்தான் இப்ப அவங்க பாஜகவுக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுவரையிலும் அவங்க வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில இருந்தாங்க நாடாளுமன்றத்தில்.
புரூட்டல் மெஜாரிட்டி, அவங்கள அசைக்க முடியாது. இந்த தடவை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, ஆட்சி போயிடும், மாட்டிக்கிட்டாங்க. சில நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் அவங்கள காலவாரி விட்டுடுச்சு. அவங்க கவர்னரை காப்பாத்துறதுக்கு பார்த்தாங்க, கவர்னர் உரிச்சு போட்டு தெருவில் நிர்வாணமா நிக்க வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து வக்ஃபு இது சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
வக்பு
அதை வச்சு ஒரு மத கலவரத்துக்கு அவங்க ரெடி ஆகிறதுக்கெல்லாம் பார்த்தாங்க. திருப்பரங்குன்றத்தில் ட்ரை பண்ணாங்க, நடக்கல. அதுக்கப்புறம் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்த போது உச்ச நீதிமன்றம் அதை தடுத்துருச்சு. என்ன பண்ணுறது இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அவங்க டெஸ்பரேட்டா இருக்காங்க. அதனாலதான் பழனிசாமி கிட்ட போய் கூட்டணிக்கு பேசுறது, போய் நிற்கிறது, வர்றியா இல்லையான்னு மிரட்டுறது, தவெக வந்து உடனே வந்து பூத் கமிட்டியை போட்டு சொல்லி மிரட்டுறது, இதுக்கெல்லாம் அவங்க டெஸ்பரேட்டா இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்க எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறத இன்னைக்கு அவங்க பண்ணிட்டு இருக்கிற காரணங்கள்லாம் பார்த்தா அப்படித்தானே தெரியுது எனக்கு. ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது, ஒரு தீவிரவாதியை கூட இதுவரையிலும் பிடிக்கல, 10 நாள் ஆச்சு. யாரை வேணா தெரியும். 247 கிலோமீட்டர் வந்திருக்கான் உள்ள. பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து, பாகிஸ்தான் பார்டர் அங்கிருந்து 247 கிலோமீட்டர் இருக்குது. அது இங்கேருந்து கன்னியாகுமரி கிட்ட இருக்குது. அங்கிருந்து ஒரு தீவிரவாதி உள்ள வந்திருக்கான், ராணுவத்துக்கு தெரியும். இதுதான் பாதுகாப்பு. இது ராணுவத்துக்கு அமைச்சர் வந்து ராஜ்நாத், உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா. 247 கிலோமீட்டர் உள்ள தீவிரவாதி வந்து தாக்கி 26 பேரை கொண்டுட்டு போயிருக்கிறான். இதுதான் தேச பாதுகாப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதெல்லாம் வந்து நம்ம கேட்டோம்னா தேச துரோகி ஆயிடும். அதனால நம்ம வாயை முடிக்கிறது மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேர்தலை பத்தி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படி நடக்குன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, 2026ல திராவிட மாடலோட வெர்ஷன் 2.0 ஒரு மாற்றம் வரும்னா எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம் திமுக?
யாருக்கு தெரியும்? என்ன மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க, என்ன மாற்றத்தை அவங்க கொடுக்க போறாங்க? அம்மா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒர்க் ஃப்ரம் ஹோம் இது மாதிரி பல மாறுதல்கள் வந்துருச்சுமா. உங்க மாதிரி பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்க. இன்னைக்கு மீடியாவில் வந்து முதல்ல நிக்கிறீங்க. தனி சம்பாத்தியம் இருக்குது, உங்களுடைய சம்பாத்தியம் இருக்குது, குடும்பத்தை நம்பி நீங்க இல்லை. அன்னைக்கு அப்படி இல்லை, எங்க காலத்துல அப்படி இல்லை. உன்னை ஒருத்தனும் கட்டிக்கலாம்னா உன் கதி என்னடி ஆகும்? புருஷன் அடிச்சா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அப்படியெல்லாம் சொல்லி வளர்த்தணும். ஏன்னா புருஷன் கை விட்டு போட்டான்னா வாழ்க்கை என்ன பண்ணுவேன்? அந்த மாதிரி பெண்களை பயமுறுத்தி வச்சிடணும். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் அம்மா கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறப்படா அப்படின்ட்டு போயிடுது. கல்லூரியில் வேலை பார்க்குறோம்மா, அங்கே நெருங்கி பழகிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கேட்டேன், ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, நாளைக்கு உங்க அப்பா அம்மா வந்து கேட்டேன், சார் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் சார், இதெல்லாம் நான் உங்க காலம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க சார், இதெல்லாம் வந்து சீரியஸாக எடுக்காதீங்க சார்ட்டு போகிறேன். There is nothing between him and me அப்படி. எங்க காலத்துல கூட படிக்கிற பொண்ணோட முந்தாணி மூஞ்சில பட்டுடும், காத்துல அடிச்சிடும். அதை நினைச்சுக்கிட்டு நாங்க ஒரு நாளெல்லாம் தூங்காம இருந்த காலம் உண்டு. இன்னைக்கு கட்டி பிடிச்சா கூட ஒரு இது இல்லை, அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஆண் பெண் நெருங்கிய பழகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகி போச்சு. எந்த இடத்துக்கு போனாலும் இந்த பெண்கள் கூடவே போட்டியில நிற்கிறாங்க. வேலை வாய்ப்புகள் என்ஜினியர் பொறியியல் கல்லூரியில் பெண்கள் வந்ததே கிடையாது. இன்னைக்கு இப்போ என்னுடைய கல்லூரியில பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. என்னுடைய துறையில முதலாண்டு மாணவர்கள் வந்து 60 பேர். பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா? 54. 6 ஆம்பளை பசங்க. 54 பெண்கள் பொறியியல் கல்லூரியில். பெண்களே வராத ஒரு கல்லூரி படிப்பு இன்னைக்கு அதுல அவங்க தான் இருக்கிறாங்க. என்னுடைய கூட வேலை பார்க்குறவங்க வந்து நாங்க 4 பேர் இருக்கிறோம். 3 பெண்கள், நாங்க 5 பேர். நாங்க 3 பெண்கள், 2 ஆண்கள் தான். நிலைமை மாறி போச்சு, காலமெல்லாம் மாறி போச்சு. இந்த மாறுதல்கள்லாம் வரும்போது நீங்க என்ன கேட்டீங்க?
திராவிட மாடல் 2.0.
திராவிட மாடல் என்னவா இருக்குங்கிறது தெரியாது. திராவிடம் வந்து பெண் விடுதலைக்காக போராடுது. இன்னைக்கு பெண் விடுதலைக்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அவங்க கூட்டத்திலே நான் பேசுறேன். வேலை வாய்ப்புன்னு எடுத்தாக்க அவங்க தான். மேயர் போஸ்ட்னாக்கா அவங்களுக்கு பாதி இடம், அசம்பிளியில பாதி இடம், நாடாளுமன்றத்துல பாதி இடம், மந்திரி சபையில பாதி இடம், எல்லாம் எந்த படிக்கிறதுக்கு உங்களுக்கு சும்மா இருக்கிற பொண்ணா இருந்தா கூட 1000 ரூபாய் உதவித்தொகை. எங்க போனாலும் பஸ்ன்னு பார்த்தாக்க தனியா பஸ் உங்களுக்குன்னு, கட்டணம் இல்லா பஸ், இவ்வளவெல்லாம் பெண்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த பெண்கள் தான் எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டு எலெக்ஷன் நிர்ணயிக்கிறது பெண்கள் பாங்க. அப்படி பார்த்தா அந்த பெண்கள் பூரா அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும். நியாயமா இருந்தா, நன்றி உள்ள ஒரு இருந்தா. நான் அந்த கூட்டத்தில் சொன்னேன், ஆண்களையும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. அது பெரிய இந்த தாய்மார்கள் என்ன மன்னிச்சுக்கணும்னு சொல்லிட்டு பேசணும். ஸோ இதெல்லாம் இருக்குமா? திராவிட மாடலினுடைய இது வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் வந்து பல பெண் விடுதலைக்கு பண்ணியிருக்கிறது வந்து எல்லா உலகமே அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இவ்வளவு சேஞ்சஸ் எப்படி கொண்டு கொண்டு வந்திருக்காங்க.
இதை விட ஒரு பிரம்மாண்டமான சேஞ்சஸ் வந்து 2026ல வரும், வரலாம்.
வரலாம் வரலாம்.
Okay sir. So இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.